ராணி, என்ன நேத்து சாப்பாடு போய்த்துக்கிட்டு அங்கிட்டு இங்கிட்டும் அலைஞ்சிட்டு கிடந்த, சாப்பாடு ரொம்ப மிச்சமாயிட்டோ?
இல்லை இல்லைங்க, மீனம்மா வீட்டுக்கு வந்திருந்தாவ, சாப்பிட சொல்லி கொஞ்சம் சாப்பாடு எடுத்து கொடுத்துருந்தேங்க. சாப்பிடாமே போயிட்டாவ. அது ஒரு மாதிரி சங்கடமாக இருந்துச்சா, அதாங்க போய் கொடுத்துட்டு வந்தோம். நானும் லட்சுமி அக்காலும் போய் வீடு தேடி கொடுத்துட்டு வந்தோங்க.
ஏன் அவி ஏன் சாப்பிடாம போனாவ? எதுவும் சண்டையோ?
இல்லைங்க, என் கூடயெல்லாம் எதுவும் பிரச்சனை இல்லை. ருக்கமாவும் அவியல எதுவும் சின்னதாக சண்டை போட்டுருப்பா போல. அந்த கோவத்தில் நான் போட்டு கொடுத்த சாப்பாடு எங்கனக்குள்ளே வச்சுட்டு போயிட்டாவங்க. எனக்கு ஒரு மாதிரி சங்கடமாக தெரிஞ்சு அதான் வீடு தேடி கொண்டு கொடுத்துட்டு வந்தோம். வேற ஒன்றும் கிடையாது, அவியலுக்குள்ள பிரச்சனை, எனக்கெல்லாம் ஒன்றும் இல்லைங்க.
ஆமாட்டி ராணி, சும்மா பேசுறதோட நிப்பாட்டிக்கோ. யாருக்குன்னே சண்டை வம்புன்னெலாம் போகாத. நம்மளால எல்லாம் தாங்க முடியாது. இந்த பிள்ளைகளை பார்க்கறதா, வீட்டு பிரச்சனையை பார்க்கறதா, எதை பார்க்க முடியும்? சரி, சாப்பாடுலாம் நேற்று சரியா வந்துட்டா? எல்லாரும் கூப்பிட்டு இருந்தவளா வந்திருந்தாவளா?
ஆனால் கூப்பிட்டவே எல்லாரும் வந்திருந்தாவங்க. நேற்று கொஞ்சம் ஆட்கள் துட்டெல்லாம் வச்சு விட்டுட்டு போச்சு.
எதுக்கு ராணி அதெல்லாம் வாங்கினேன்?
எங்க வேணாம்னு சொன்னால் கேட்கவா செய்தாவ? பிடி பிடின்னு தந்துட்டு போறாவ. நான் என்ன செய்ய? லட்சுமி அக்காலாம் 5000 ரூபா கொண்டு வந்து தந்தாவங்க. வச்சுக்கிட்டே எதுக்கும் தேவைப்படும் வச்சுக்கன்னு சொல்லி தந்தாவ.
எதுக்கு ராணி இதெல்லாம்?
சரி விடுங்க, வேண்டான்னு சொல்லி திருப்பி கொடுத்தா ஏதாவது நினைப்பாவ. அவிய பிள்ளைகளுக்கு ஏதாவது விசேஷம் வைப்பாங்களங்க, அப்போ நம்ம திருப்பி கொஞ்சம் கூட போட்டு செஞ்சிடணும். வேற என்ன செய்ய? ஆனால் சின்ன பொண்ணு லட்சுமி அக்கா ருக்கம்மாலாம் நமக்கு ரொம்ப உதவி செஞ்சுருக்காவிங்க. அவையிலெல்லாம் ஒரு நாளும் மறக்கக்கூடாது. லட்சுமி அக்கா தான் என்ன கூட்டு போய் அவிய வீட்டில் ஒரு மாதம் வச்சுருந்தாவ. பிறகு தானே ருக்கம்மா வாடகை வீடு தந்தாவ. அவ்வளோ நாள் எனக்கு ருக்கம்மா வீட்டில் இந்த வீடு காலியாக கிடக்குன்னு கூட எனக்கு தெரிலங்க. அப்புறம் நான் லட்சுமி அக்கா சொல்லி தானே இந்த வீட்டுக்கு நான் வந்தேன். அவையெல்லாம் எனக்கு ரொம்ப உதவி செஞ்சுருக்காவுங்க. இந்த நம்ம சின்ன பொண்ணெல்லாம் கேட்டவுடனே துட்டு எடுத்து வந்து தந்து என்கிட்ட திருப்பி கூட அவள் கேட்கவே இல்லை தெரியுமா? நானாக கொண்டு ஒரு நாள் கொடுத்தேன். அது வரைக்கும் அவள் என்கிட்ட வாங்கி தாங்கன்னு கேட்டதே கிடையாது. நம்ம திருப்பி செய்கிறோமோ இல்லையோ, ஆனால் செஞ்சதை என்றைக்கும் மறக்கக்கூடாதுங்க. இவங்கெல்லாம் நமக்கு ரொம்ப உதவி செஞ்சுருக்காவ.
ம், சரி சரி ராணி. இவளும் எங்க? சுவானியும் சத்தியாலும் எங்க? இன்னும் எலும்பலையோ?
எங்கே ராத்திரி உறங்கினா தானே காலையில் எழும்ப முடியும். ராத்திரி பள்ளியோட லீவ் விட்டு எவ்வளோ நாள் ஆச்சு. இது வரைக்கும் எங்களை எங்கேயுமே கூட்டு போல. ரெண்டு பேரும் ஒரே அட்டுழியம் பார்த்துக்கிடுங்க, தூங்கவே இல்லை. நான் சத்தம் போட்டக்கப்புறம் தான் உறங்கினாளுவ. அதான் போய் எந்திரிக்காமல் கிடக்காளுவ. அவளும் சொல்லதும் சரிதானே. பள்ளியோட லீவ் விட்டு எல்லா பிள்ளைகளும் பாட்டி ஊர் தாத்தா ஊர் அங்கே இங்கேன்னு போனாவ. இந்த பிள்ளைகளுக்கு எங்கே இருக்குது, எங்கே கொண்டு விடுறது? எங்கேயும் நம்மளும் வெளியில் கூட்டு போல, நம்ம வேலையில் பார்த்துட்டு இருந்துட்டோம்.
சொந்த பந்தங்க தான் இல்லையே, அதை பத்தி கவலைப்பட்டு என்ன செய்யுது? வெளியில எல்லாம் கூட்டு போகணும்னு ஆசை இருக்க தான் செய்யுது ராணி. என்ன செய்ய, வேலை அது இதுன்னு ஓட்டமால ஓடிட்டு கிடக்கு. இப்போ இந்த இது தொடங்கிறதுக்கு எவ்வளோ பைசா இப்போ இதாயிருக்கு.
பைசா ரெடி பண்ணது, பாத்திரம் வாங்க போனது, அது இதுன்னு ஒரே அலைச்சல் தானே. இனி பள்ளியோடம் தொடங்கிறதுக்கு முன்னாடி வேணா எங்கேயாவது கூட்டு போவோம். இந்த பூமாரி பிள்ளைகள்லாம் வீட்டில் தானே இருக்கு, அதுகெல்லாம் எங்கே போகுது? லட்சுமி அக்கா மாவா மட்டும் எங்கே ஊருக்கா போயிருக்கா, அவளும் இங்கே தான் இருக்கா. இந்த பிள்ளைகள் ஏதாவது சொல்லிட்டு இருக்கும். சரி, வெளியில தானே கூட்டு போக சொல்லுதாவ, ஒரு நாள் கூட்டு போவோம். பள்ளியோடம் திறக்கிறதுக்கு முன்னாடி போவோம். இன்னும் 10-15 நாள் கிடக்கல.
ஆ சரிங்க.
ராணிக்கா, வேலண்ணா.
யாரோ கூடுத மாதிரி இருக்கிறானி.
யாரு? ஆ எம்மா வாம்மா, உள்ள வாங்க. எம்மா வாங்கம்மா, இருங்க.
யாருப்பா? எனக்கு சரியா அடையாளம் தெரிய மாட்டேங்கே.
என்னை மறந்துட்டியே போல, ரொம்ப நாள் ஆச்சுல. நான் வெளிநாட்டுல எல்லாம் இருந்தேன், இங்கே இல்லைல்ல, அதனால தான் உங்களுக்கு ஆளை பார்த்தோன்னே ஞாபகம் வரல போல. முனியசாமி மாவண்ணே, நான் ஒரு பையன் தானே இருக்கேன் அவியலுக்கு.
ஐயா ஆமா ஆமா, நம்ம முனியசாமி என்ன மயன். ஆமாப்பா, நீங்க வெளிநாடு போயிட்டு பத்தியில, அதனால எனக்கு அடையாளம் தெரியலப்பா. ரொம்ப வருஷம் ஆயிட்டுல, 6-7 வருஷம் ஆயிட்டுன்னு நினைக்கேன். நான் பார்க்கும்போது சின்ன பயலா இருந்திய, அதனால எனக்கு அடையாளம் சரியா தெரிலப்பா. கல்யாணத்துக்கு நாங்கள் வரல, அதான் உங்களை பார்க்க முடியாம போயிட்டு. கல்யாணத்துக்கு நீங்க வந்திருந்துப்பிய, நாங்கள் தான் பார்க்க முடியாம போயிட்டு.
ஆமாம் ஆமாண்ணே. ராணிக்கா, நீங்கள் புதுசாக கேட்ரிங் பிஸ்னஸ்லாம் தொடங்கியிருக்கீங்க போல சொன்னாவ.
ஆமாம்மா, நேற்று தான் பூஜை போட்டோம். ரொம்ப நாள் சரி நம்மளும் எதுக்கு அடுத்த வீட்டே எத்தனை நாளைக்கு தான் வேலை பார்க்குது, தெரிஞ்ச விஷயத்த வச்சு தொடங்குவோமேன்னு எனக்கு கொஞ்சம் நல்லா சமையல் தெரியும், அதான் ஆட்களை போட்டு செய்யலாமேன்னு ஒரு தைரியத்தில் தொடங்கியிருக்கோம்.
உங்கள்கிட்ட ஒரு ஆர்டர் கொடுத்துட்டு போலான்னு தான் வந்தோம். எங்கள் பிள்ளைக்கு அடுத்த வாரம் பிறந்த நாளுக்கா, மொதல் பிறந்த நாள் கொஞ்சம் ஆட்களெல்லாம் நிறைய பேரை சொல்லி செய்யலான்னு இருக்கோம். அதான் நம்ம ஊர்லேயே நீங்கள் இருக்கும்போது வெளியூரில் போய் ஆளை தேடுறது தப்பு பற்றிலா, அதான் மொதல் ஆர்டர் உங்களுக்கே கொடுத்துருவோன்னு வந்தோம்.
ஏய் அம்மா அப்படியே ரொம்ப சந்தோஷம் மகளே. எங்கள் மொதல் ஆர்டரே நீங்கள் தான். இவ்வளோ தூரம் என்ன நம்பி ஆர்டர் கொடுக்கறதுக்கு ரொம்ப நன்றி மகளே. நான் கண்டிப்பாக நல்ல முறையாக செஞ்சு தருவேன். என்ன
தெரியும் ராணிக்கா, உங்கள் சமையலை பற்றி தான் தெரியுமே. ஏற்கனவே எனக்கு நான் மாசமாக இருக்கும்போது உங்கள்கிட்ட ஒரு ஊறுகாய் கேட்டு எனக்கு செஞ்சு தந்தி பார்த்தீங்களா, அன்னைக்கு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி தெரியுமா. அப்போ தான் நான் முந்தானத்து சொல்லிட்டு கிடந்தேன், இந்த மாதிரி நம்ம வீட்டு சமையலுக்கு புக் பண்ணணும்னு. அப்போ தான் ருக்கம்மா தான் சொன்னாவ எனக்கு இந்த மாதிரி ராணி தொடங்கியிருக்கா, இன்றைக்கி தான் பூஜை போட்டிருக்கான்னு சொன்னாவ. அதான்க்கா கொடுத்துட்டு போகலான்னு வந்தோம். அண்ணே வேலைண்ணே, 100 பேருக்கு சொல்லணுண்ணே, கொஞ்சம் நல்லா பார்த்து செஞ்சு கொடுத்துடுங்க. என்ன என்னென்ன பொருள் தேவையோ லிஸ்ட்டு போட்டு சொல்லுங்கள், நான் அதுக்கு தேவையான துட்டை தந்துடுறேன். நீங்களே பொருளெல்லாம் வாங்கி போட்டு நீங்களே சமைச்சு தந்துடுங்கண்ணே. அங்கே வந்து சமைச்சாலும் சரி, இங்கேருந்து சமைச்சு எங்களுக்கு பார்சல் அனுப்பிவிட்டாலும் சரி, எப்படினாலும் சரிண்ணே.
ரொம்ப சந்தோஷம் மக்களே, எங்களை நம்பி இவ்வளோ பெரிய விஷயம் தாரதுக்கு. நான் கண்டிப்பாக மக்களே, உங்களுக்கு எப்படி விருப்பம் உங்களுக்கு தோது நான் இங்கேருந்து சமைச்சு ஆட்டோவில் ஏற்றி விடுறதுனாலும் ஏற்றி விடுதோம், இல்லை உங்கள் இடத்துல வந்து செய்தனாலும் செய்தோம் மக்களே. என்னென்ன வேணும்னு மட்டும் சொல்லிட்டீங்கன்னா போகாதுன்னு அதுக்கு தகுந்த மாதிரி நான் லிஸ்டெல்லாம் போட்டு இன்னைக்கு சாயங்காலமே அனுப்ப சொல்லுதேன் ராணியை.
ஆமாப்பா, என்னென்ன ஐட்டங்கள் வேணும்னு சொன்னீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நான் லிஸ்ட்டெல்லாம் எழுதிடுவேன். எழுதிட்டு அப்புறம் நான் இன்றைக்கி சொன்னோம்னா அப்புறம் வாங்கிறதுக்கு சரியாக இருக்கும். இன்னும் ஒரு வாரம் தானே இருக்குது, நம்ம மார்க்கெட்டு போய் இதெல்லாம் வாங்கி இது பண்ணணும்னா சரியாக இருக்கும். ஆட்களை தேடணும் வேலைக்கு.
சரி சரி ராணிக்கா, நாங்கள் இந்த வாட்டி பர்த்டே நடத்த வேண்டாம் தான் நினச்சோம். சரி அடுத்த வருஷம் நடத்திக்கிடலான்னு பார்த்தோம். எங்கள் அத்தைக்கு கொஞ்சம் உடம்பு முடியாமல் இருக்குது பற்றிலா, அதனால இந்த வருஷம் நடத்த வேண்டாம்னு பார்த்தேன். இருந்தாலும் ஒன்றாவது பர்த்டே எப்படி விடுறது, அதனால தான் இந்த வருஷம் நடத்திடுவோமேன்னு நினச்சோம். சரி, நீங்கள் செஞ்சு கொடுத்துருங்க. என்னக்கா, நாங்கள் வீட்டில் போய் பெரியவங்களோட கலந்து பேசிட்டு என்னென்ன ஐட்டம்லாம் வேணும்னு போன் பண்ணி சொன்னால் போதுமா?
எப்படினாலும் மக்களே, ஆனால் இன்னைக்குள்ளே சொல்லிடுங்கன்னு, அப்போ தான் நானும் பொருள் இருந்து எழுதி இதை திருப்பி அனுப்ப முடியும். நாளைக்குனாலும் சொன்னால் போதும் மக்களே. இன்னைக்கு சாயங்காலம் ஃபோனில் என்னன்னு சொன்னால் போதும். சரி மக்களே இருங்க, காப்பி எதுவும் குடிச்சிட்டு போங்க. இவ்வளோ தூரம் வந்துட்டு நின்றுட்டே இருக்கீல்ல மக்களே, இருங்க, காப்பி எதுவும் குடிச்சிட்டு போவா.
ராணி அக்கா பரவாயில்லக்கா, இருக்கட்டும். பிள்ளைக்கு இன்னைக்கு தான் துணி எடுக்க போகிறோம். அதில் எதுவும் தைக்க மாதிரிலாம் இருந்தால் நேரத்துலேயே கொடுக்கணும் பற்றியில, இவ்வளோ லேட் ஆகிட்டு. அதான் போய் துணி எடுக்க போகிறோங்க்கா. தப்பாக நினச்சிக்கிடாதீங்க, எங்க நம்ம வீடு தானே, எப்போனாலும் வாரோங்க்கா.
இருக்கட்டும்மா, எதுவும் கூல்ட்ரிங்க்ஸ் எதுவும் வாங்கிட்டு வரட்டா?
என்ன இருக்கட்டும்ண்ணே, வேலைண்ணே, பரவாயில்லண்ணே, இருக்கட்டும், நம்ம வீடு தானே. சரி, நீங்கள் இது மட்டும் எங்களுக்கு பார்த்து நல்ல முறையாக செஞ்சு கொடுத்துருங்க. என்னண்ணே, நாங்கள் வீட்டில் போய் பெரியவங்களோட கலந்து பேசிட்டு என்னென்ன தேவைன்னு நாங்கள் சொல்லிடுதோம்.
சரிப்பா, ரொம்ப சந்தோஷம்ப்பா. நாங்கள் நல்ல முறையாக செஞ்சு கொடுத்தோம், என்ன ஒரு பயமும் இல்லாமல் தந்துட்டு போங்க. நாங்கள் நல்ல முறையாக செஞ்சு தாரோம்.
சரிண்ணே. அக்கா, நாங்கள் அப்போ போயிட்டு வரட்டுமா?
ஆ சரிம்மா, ஒன்றும் சாப்பிடாம போறீ, அதான் சங்கடமாக இருக்குது. ஏதாவது காப்பினாலும் குடிச்சிருக்கலாம்.
பரவாயில்ல ராணி அக்கா, இருக்கட்டும். சரிக்கா, அப்போ நாங்கள் போயிட்டு வரோம்.
ஆ சரிம்மா. ஐயோ எங்க எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்குது தெரியுமா? ஏங்க நான் ஒரு உண்மை சொன்னால் நீங்கள் திட்ட மாட்டீங்களே. நேற்று சாயங்காலம் வரைக்கும் நினச்சிட்டு இருந்தேங்க, நம்ம சமையெல்லாம் நம்பி யாராவது கொண்டு வந்து ஆர்டர் கொடுப்பாவளா, நம்ம இவ்வளோ துட்டை போட்டு இவ்வளோ பெரிய பாத்திரம்லாம் வாங்கி வச்சுட்டோமே, ஆரம்பத்தில் கொஞ்சம் வாடகைக்காக எடுத்துருக்கலாம், என்னத்துக்கு இப்படி தேவையில்லாத வேலை பார்த்துட்டோமேன்னு ரொம்ப பயமாக இருந்துச்சுங்க மனசுக்குள்ளே. ஆனால் என்ன நம்பியும் ஆர்டர்லாம் கொடுப்பாவன்னு இப்போதாங்க எனக்கு நம்பிக்கையே வருது. எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமா? நம்ம வாழ்க்கையில் எடுத்து வச்சு முத அடிங்க, அதில் ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்கும் போது எனக்கு எப்படி இருக்குது தெரியுமா? எங்க அப்படியே கொண்டாடணும் போல இருக்கு.
நல்லா தான் இருக்கு ராணி, சந்தோஷமாக தான் இருக்கு. இந்த விஷயத்த நல்ல முறையாக சாப்பாடெல்லாம் செஞ்சு கொடுத்துட்டு நம்ம கொண்டாடினோம்னா இன்னும் நல்லா இருக்கும். நம்மளை நம்பி இருக்க மொதல் ஆர்டர் பற்றியா, முதல் கோணல் முற்றிலும் கோணலும் பாவ. இந்த விஷயத்த மட்டும் நம்ம நல்ல முறையாக பண்ணிட்டோம்னு வைவேன், அந்த அந்த பர்த்டே வீட்டுக்கு வர 100 பேரும் நம்ம கஸ்டமரு. இனி நம்ம சாப்பிட்டுட்டு அவியலுக்கு சாப்பாடு பிடிச்சிருந்துச்சுன்னு வைவேன், அவிய வீட்டு எல்லார் வீட்டு விசேஷத்துக்கு நம்மளை தான் நானே கூப்பிடுவாவ. அதனால சாப்பாடு மட்டும் நல்ல முறையாக செஞ்சு கொடுத்துடணும் என்ன.
ராணி மக்களே.
ருக்கம்மா.
முனிசாமியோட மகனும் மருமகளும் வந்தாவளோ? நான் தான் சொன்னேன், நீங்கள் பிஸ்னஸ் தொடங்கியிருக்கீங்க, உங்கள்கிட்ட சாப்பாடு வாக்க கொடுங்க, அவன் நல்ல முறையாக செஞ்சு தருவேன்னு சொன்னான். அது சொல்லிட்டு போதான் வந்தாளோ?
ஆமாம் ருக்கம்மா, அவைய மயனுக்கு பர்த்டேமா, அதுக்கு 100 பேருக்கு சமைக்க சொல்லியிருக்காவம்மா. ருக்கம்மா ரொம்ப நன்றி. என்ன நீங்கள் செய்த உதவிக்கெல்லாம் நான் திருப்பி எப்படி செய்ய போகிறேன்னு எனக்கு தெரியவே மாட்டேங்கி. திருப்பி திருப்பி உங்களுக்கு கடன் பட்டுட்டே இருக்கேன். என்னதான் பண்ண போகிறேன்னு எனக்கு தெரிய மாட்டேங்கி.
ஆமாம் போட்டி, இதில் என்ன இருக்குது? நீ செஞ்சு ஒரு தொழில் தொடங்கியிருக்க, இதை வெளியில் சொல்லுறதுனால எனக்கு என்ன கிடைக்க போகுது? பாட்டி நீ நல்லா இருந்தா நான் நல்லா இருந்த மாதிரி இவ கடன் படுதாலாம் கடன்.
பிள்ளைகள் இல்லாத எனக்கு பார்க்குற நீங்கள் எல்லாம் தான் என் பிள்ளைகள். நீங்களாம் நல்லா இருந்தால் போதும் டி. வாய் நிறைய அம்மா அம்மான்னு கூப்பிடுதே, இதுக்கு மேலே எனக்கு என்ன வேணும் சொல்லு. என் புருஷனுக்கும் எனக்கும் நாங்கள் இந்த ஊருக்குள்ளே இத்தனை நாள் இருக்கோம். ஒரு ஆள் கூட பார்க்கும்போது சிரித்து பேசி எடுக்குமே தவிர ஒரு நாள் ஒரு சாப்பாடு கொடுத்தோ வந்து முடியாதப்ப ஆஸ்பத்திரி கொண்டு போய் ஒரு துணிமணி எடுத்து கொடுத்து எங்களை யாரும் பார்த்துக்கிட்டலாரி. ஆனால் நீ என்ன ஆசையாக கொண்டு வந்து துணிமணி தர்றதும் பார்த்துக்கிட்டதும் எனக்கு எப்படி இருக்குது தெரியுமா? எனக்கு சொந்தமாக பிள்ளை இருந்திருந்தா கூட இப்படி பார்த்துருக்குமான்னு எனக்கு தெரில ராணி.
இல்லாதவங்களுக்கு தான் அதான் அருமை தெரியும் போல. எனக்கு உங்களை அம்மா அம்மான்னு குடும்பம் எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமா? நல்லா எனக்கு விவரம் தெரிஞ்சதுலேருந்து எங்கள் அம்மையை கண்ணிலேயே பார்த்ததில்ல. எங்கள் அப்பானாலும் ஒரு 8 வயசு வரைக்கும்னாலும் இருந்தாவ. எங்கள் அம்மா எல்லாம் நான் பார்த்ததே இல்லை ருக்கம்மா. உங்களை எல்லாம் தான் எங்கள் பெத்தவிலாம் நினச்சி நான் வாழ்ந்துட்டு இருக்கேன். என்ன செய்ய?
அதெல்லாம் நான் இருக்கம்ட்டி, ஒன்றும் கை விட்டுருவேனா? நான் உன் கூடவே நிற்கேன். சரி சரி, நல்ல முறையாக பார்த்து பண்ணி கொடுன்னட்டி. மொதல் இது வந்திருக்கு, இவியலுக்கு எப்படி செய்தி அதை பார்த்து தான் ஊர்க்காரையெல்லாம் நல்ல முறையாக பேசுவாவ. அது நாலு பக்கம் போவோம், அப்புறம் அவிய வீட்டு விசேஷத்துக்கெல்லாம் கூப்பிடுவாவ. இதில் மட்டும் எந்த தப்பும் செஞ்சிடக்கூடாதுன்னு நல்ல முறையாக சாப்பாடு எப்படியெல்லாம் பண்ணி கொடுக்க முடியும் அப்படி பண்ணி கொடு.
அதை தான் ருக்கம்மா நானும் இவ்வளோ நேரம் சொல்லிட்டு இருந்தேன். நம்ம இது பார்த்தீங்களா, இதை வச்சு தான் ஆள்காரவையெல்லாம் நம்மளை எப்படி என்ன ஏதுன்னு கணக்கு போடுவாவ.
ஆமாம் ஆமாட்டி, வேலை சொல்லுற மாதிரி 100 பேர் வராங்கன்னா 100 பேரும் பாப்பாவை எப்படி இருக்குது என்ன ஏதுன்னு அப்புறம் அவிய அவிய வீட்டுக்கெல்லாம் கூப்பிடுவாவ. என்ன நல்ல முறையாக பண்ணு மக்களே, என்ன உதவினாலும் கூப்பிட்டு வந்து செஞ்சு தரோம். உனக்கு ஆளுகள்லாம் வேணும்னா சொல்லு, நம்ம சின்ன பொண்ணு இருக்கா, லட்சுமி இருக்கா, நான் இருக்கேன், எல்லாரும் வாரேன் என்ன.
சரி சரிம்மா. அம்மா நம்ம மல்லி அக்கா எங்கே 2 நாளும் ஆளையே காங்கல.
ஏட்டி அவ பிள்ளைக்கு வயிற்று வலி வந்துட்டு டீ ஒன்று சொல்லலையோ? நேற்று இங்கே பூஜையை முடிச்சு 2 நாளுங்க. நேற்று தானே பார்த்தாவள, உன் வீட்டு பூஜையில் வந்து நின்று எல்லாம் செஞ்சுட்டு தானே போனா. நேற்று சாயங்காலம் போல் அவன் அவளுக்கு வலி வந்துட்டு டீ, அதனால் அங்கிட்டு ஓடிட்டா.
ஐயா ஆமாம்மா, நேற்று பார்த்தோம்ல. சே எனக்கு ஞாபகம் மறதியாக இருக்குமா, இப்போல்லாம் ஞாபகமே இருக்க மாட்டேங்கி. வலி வந்துட்டோ. ஸோ நல்ல முறையாக குழந்த பிறந்தோன்னு பிள்ளை பக்கம் வலியெல்லாம் நினச்சாலே அம்மா கண்ணெல்லாம் கலங்குது. என்ன பாடுபடுதோ அந்த பிள்ளை. மல்லியாக்கா வேறு பிள்ளைக்கு சின்னதாக ஒன்றுனாலே ஒரு மாதிரி துடிப்பாவ, என்ன செய்தாவன்னு தெரியல.
பிள்ளை பிறந்தோடனே போன் போடுதுன்னு சொல்லியிருக்காம் டி.
சரி சரிம்மா, போன் போடட்டும். போன் போட்டாங்கன்னா போய் பார்த்துட்டு வருவேன் என்ன.
ஆ சரி டி.